ஹாய், வீடியோ பார்க்குற உங்களுக்கு என் வணக்கம். நான் இப்போ உங்களுக்கு பிரெட் bejo செய்து காட்ட போகிறேன். சைட் கரையை சைட் கரையை கட் பண்ணணும். அப்படி சைட் இதை கட் பண்ணி எடுத்துட்டு ரெண்டு சேர்த்து ஒண்டா அழுத்தணும். அழுத்தி ஜாயின் பண்ணணும். நல்லா ப்ரெஸ் பண்ணி தேய்ச்சி விடணும். தேய்ச்சிட்டு ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு அதை கட் பண்ணி எடுக்கணும். நான் இதை ஒரு கப்பால் இப்படி வச்சு அழுத்தி எடுக்கிறேன். இப்படி எனக்கு வந்துட்டுது. முட்டை அடித்து வச்சிருக்கிறேன். நான் அதில் இதை துவைச்சி எடுக்கணும். பிரெட் கிரம்பில் அவரை கவர் பண்ணணும். இப்படியா கவர் பண்ணினா தான் முறுமுறுப்பாக வரும். எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கணும். பூரி மாதிரி உப்பி வருது. நல்லா பொரிஞ்சிட்டு அதை எடுப்போம் வெளியில். தேவையான உள்ளி பொரிச்சு வச்சிருக்கிறேன், வெங்காயம் பொரிச்சு வச்சிருக்கிறேன், சில்லி பேஸ்ட் செய்து வச்சிருக்கிறேன், லெமன் புளிஞ்சு வச்சிருக்கிறேன், பழப்புளியும் புளிஞ்சு வச்சிருக்கிறேன். இங்க இருக்கு பிரெட்டை பொரிச்சு வச்ச பிரெட்டை ரெண்டா கட் பண்ணி சுடுவது கட் பண்ணிட்டேன். கட் பண்ணி இங்க சிக்கனை பொரிச்சு சின்ன சின்ன பிசைஞ்சு வச்சிருக்கிறேன். அதுக்குள்ள இந்த வெங்காயம் பொரிச்ச வெங்காயம் இந்த உள்ளியை போட்டு நல்லா பிசைஞ்சு விடணும். இனி இந்த pocket bread பாக்கெட்டுக்குள்ள இந்த சிக்கன் வெங்காயம் பொரிச்ச உள்ளி மிக்ஸ் பண்ணினது அதுக்குள்ள வச்சு ஸ்டவ் பண்ணிட்டு கொஞ்சம் பழப்புளி பேஸ்ட், கொஞ்சம் லெமனில் கொஞ்சம், அடுத்தது சில்லி பேஸ்ட், உங்களோட உரைப்புக்கு தக்கதாக சில்லி பேஸ்ட் வச்சுட்டு வைக்கிறது. அடுத்ததுக்கும் அப்படி செய்வோம். நீ அடுத்ததுக்கும் ஸ்டவ் பண்ணுவோமா? அதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இது கொஞ்சம் தேசி புளி, கொஞ்சம் சில்லி பேஸ்ட். உங்களுக்கு உரைப்பு வேணும்னா கூட விடலாம். இப்போ நல்லா இருக்குமா வேண்டிய டேஸ்ட் வச்சுட்டு சரி. இதுதான் இதுதான் இப்போ நான் செய்த பிரெட் சிக்கன் bejo. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெசிபியை பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்த உங்களுக்கு நன்றி.